கற்றுக் கொடும்படியாக என்னை கொண்டு வந்தார். எனக்கு அநேக எல்லா பக்கங்களும் நெருக்கம், சூழ்நிலை, இதில் ஒன்றுமே புரியாமல் நான் கஷ்டத்தில் இருக்கிறேன். ஆனால் இது ஆழமான சத்தியம் என்னன்னாக்கா, இதில் பேதுருவு ஆண்டவர் சொன்ன மறுதலித்து விட்டு மனம் கசந்து அழுது வசனத்தை நினைவு கூர்ந்தார்கள். அதே போல் கூடவே இருந்த யூதாசு காட்டி கொடுத்துட்டு பின்வாங்கி போனப்பல, ஆனால் மன்னிப்பு கேட்காம போனதுனால மரணத்தில் போயிருந்தது. சவுலு மரணத்தில் போயிருந்தது. அதே போல் இந்த ரெண்டு வார்த்தையும் என் இருதயத்தில் ஆழமாக பழிஞ்சது. ஏன்னா எனக்கு அவ்வளோ பெரிய குழப்பத்திலையும் அநேக போராட்டத்தின் மத்தியத்தில் இருக்கும்போது நம் எவ்வளோ நெருக்கமாக இருந்தாலும் தவறு பண்ணினாலும் ஆண்டவர்கிட்ட நம்ம மனம் கசந்து அழுது நம்ம மன்னிப்பு கேட்கும்போது ஆண்டவர் நம்ம மன்னிக்கிறார். அதிலேயுமே கீழ்ப்படியாமல் போனால் அந்த வழிகள் மரண வழிகளை அப்படி கொண்டு போய் விடுது. அதுதான் ஆண்டவர் எனக்கு இந்த ரெண்டு காரியத்தை கற்றுக் கொடுத்தால் எனக்கு இடம் பிரச்சனை, ஹைகோர்ட்டு கேஸுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். என்னை கொண்டு வந்த சகோதரனுக்காகவும் சோத்திரம், ஐயா போதருக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். செய்து கொடுத்த கர்த்ததாசனுக்காக நன்றி செலுத்துகிறேன்.
ஸ்தோத்திரம். அதாவது ஐயா வந்து மார்னிங் எடுத்த செஷன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதாவது எனக்காகவே பேசின மாதிரி இருந்துச்சு. அதாவது சபை கூடி வருவதை விட்டு விடாதிருங்கள், அதை குறித்து ரொம்ப ஆழமாக போதிச்சிங்க ஐயா, ரொம்ப நன்றி. இப்போ வந்து புதிய சத்தியத்தை என்ன நான் கற்றுக்கிட்டேன்னா, பிதாவை குறித்து சொல்லியிருந்தார். ஆவி ஆத்துமா சரீரம், பிதாவுக்கு ஆவி ஆத்துமா சரீரம், சர்வ வல்லவரும் சர்வ வியாபியுமா இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அது எனக்கு ஒரு புதிய சத்தியமாக இருந்துச்சு. அது இல்லாமல் எகிப்தியர்கள் வந்து தண்ணீரை தெய்வமாக வணங்கினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இது எனக்கு கேள்விப்படாத ஒரு சத்தியமாக இருந்ததுங்க ஐயா. அதனால தான் ஆண்டவர் வந்து தண்ணீரை முதலாவது அடிக்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அடுத்தது வந்து பிதாவின் காலம், இயேசுவின் காலம், நியாயப்பிரமாண காலம், கிருபையின் காலத்தை குறித்து விவரித்தார். அது மாத்திரமல்ல, வழிகளை குறித்து தியானிக்கிறதுக்கு கற்றுக் கொடுத்தாரு. அதாவது மனுஷனுடைய வழினா என்ன, இயேசுவின் வழினா என்ன, பிசாசின் வழினா என்ன, அதை எப்படி நம்ம தியானிக்கணுன்றதை பற்றி சொல்லி கொடுத்தீங்க ஐயா. அது ரொம்ப பிரயோஜனம் உள்ளதாக இருந்துச்சு. இன்னொன்று ஒன்று என்னென்னா, சந்தோஷத்தை குறித்து சொன்னார். மனுஷனுடைய சந்தோஷம், இயேசுவின் சந்தோஷம், பிசாசின் சந்தோஷம், இதை எடுத்துக்காட்டோடு சொன்னார். ஆனால் அதை எடுத்துக்காட்டு சொன்னும் போது நம்மளுக்கு அது ஒரு விதத்தில் சிரிப்பாக இருந்தாலும் கூட நிச்சயமாகவே அது ரொம்ப பிரயோஜனம் உள்ளதாக இருந்தது. அதுக்காக ஐயா உங்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன், தேவனுக்கு நன்றி சொல்கிறேன்.
என்னை சாட்சி சொன்ன வச்சது என் தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். ஆண்டவர் எபிரேயர் 12:12 பேசினாருங்க. சகிப்புத்தன்மை, சகிப்புத்தன்மை யாருக்குன்னா ஒரு பெண்ணுக்கு தான் ரொம்ப அதிகமாக ஆண்டவர் கொடுத்துருக்காரு. ஏன்னா குடும்ப விஷயத்துலையோ வெளி விஷயத்துலையோ நம்ம கணவன் மனைவி விஷயத்துலையோ வேலை விஷயத்துலையோ எல்லாருமே எல்லா விஷயத்துலையும் வந்து நம்மளுக்கு சத்ரு சோதனை கொண்டு வருவான். எல்லாத்தையும் தாங்கக்கூடிய நம்மளுக்கு அந்த அந்த வலிமை ஆண்டவர் வந்து வாழ்ந்து காமிச்சிட்டாரு நம்மளுக்கு எப்படி இருக்கணும்ன்ட்டு. ஆனால் அதோடைய சகிப்புத்தன்மை நான் இப்போ தெரிஞ்சிருக்கேன். எல்லாத்தையும் நம்ம சகித்து கொள்ளலாம், எதுக்குமே நம்ம எதிர்த்து சத்துருக்கு நிற்காதபடி ஜபத்திலையும் பைபிள் வசனத்திலையும் வாசிக்கிறதுல நம்ம உறுதியாக இருந்துட்டா எல்லாத்தையுமே நம்ம ஜெயித்து வந்துடலாம்னு சொல்லிட்டு ஐயா எங்க இன்னைக்கு எடுத்ததுக்கு எனக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். ஆண்டவர் நம் ஒரு பாவமும் அறியாத எல்லா சகிப்பும் ஏத்துக்கினாரே, நம்ம எவ்வளோ பாவம் செய்திருக்கிறோம், ஏன் அது நம்ம சகித்து கொள்ளக்கூடாதுன்ற ஒரு வாஞ்சியை இன்னைக்கு வைராக்கியம் எனக்கு வந்தது ஐயா மூலியமா எனக்கு தெரியப்படுத்துனதுக்காய் கொடான கொடி ஸ்தோத்திரம். அதே போல ஐயா ஆண்டவர் நம்மளை பார்த்து சந்தோஷப்படுறாருன்னா நிச்சயமா அது நான் செய்யணும்னு எனக்கு ஒரு வாஞ்சி வந்தது. வேதம் வாசிக்கணும், அனுதினமும் ஆலயத்தை தேடணும், பிறருக்காக நம்ம வாஞ்சியா ஆண்டவர் எப்படியெல்லாம் சுவிசேஷம் அறிவிச்சாரோ நம்மளும் அறிவிக்கணும். அதை அறிவிச்சா தானே ஆண்டவருக்கு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை ஐயா தெரிவிச்சதுக்காக எனக்கு ரொம்ப கொடான கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன். ஸ்தோத்திரம்.